பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தை 9. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடம் எல்லாம் உன்னோடு இருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆவியான தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். உன்னத தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களோடு கூட இருக்க நற்கருணை நாதராய் ஒவ்வொரு நாளும் கல்வாரி பலியின் வழியாக கடந்து வரக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தாதவர்களாய் நன்றி அற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்தில் நன்றி உணர்ந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய நேரத்திலே நீர் எங்களை முகமுகமாய் தரிசிக்கின்றீர். நாங்களும் உம்மை தரிசிக்கக்கூடிய நேரத்திலே உமது வல்லமையும் ஆற்றலையும் பெறுகின்றோம். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன்னதமான வல்லமையான இறை வார்த்தையை நீர் தருகின்றீர். உமது வார்த்தையின்படி வாழ எங்களை பழக்கு வைக்கின்றீர். உம்மை போல் இருக்க நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய தீய நாட்டத்தினாலும் ஆண்டவரே தீய சிந்தனையினாலும் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் உம்முடைய குரலை கேட்காதபடி, உமது வார்த்தைகளை வாசிக்காதபடி, உமது வார்த்தையில் இருக்கக்கூடிய மறை உண்மைகளை கண்டுகொள்ளாதபடி இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக முறை சாத்தான் கற்பிக்கக்கூடிய கற்பனைகளை நாங்கள் கேட்டு அதன்படி நடக்கிறோம் ஆண்டவரே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். அநேக பேரை எங்களுடைய நாவினால் நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம். அநேக பேரை நாங்கள் குற்றப்படுத்தி இருக்கின்றோம். அநேக பேருக்கு எதிராக செயல்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, உண்மையுள்ள பிள்ளைகளாய் வாழாதபடி ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பிறந்த நாளை கூட நாங்கள் சபித்து இருக்கின்றோம். அநேக முறை தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கின்றோம், எண்ணம் கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களுக்கு உமது உயிர் மூச்சை கொடுத்திருக்கின்றீர் ஆண்டவரே. பிறப்பில் இருந்து நாங்கள் மறக்கும் தருணாயில் இருக்கக்கூடிய நேரத்தில் வர நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆனாலும் தகப்பனே, செய்த பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக வருகின்றது. நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் குற்ற உணர்வுகளோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்கள் மீது இரக்கம் காண்பிப்பீராக. எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை உமது பிள்ளைகளாய் இந்த நாளிலே உருமாற்றி உமது வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாருக்கெல்லாம் நாங்கள் துரோகம் செய்திருக்கின்றோமோ, யாரையெல்லாம் ஏமாற்றியிருக்கின்றோமோ ஆண்டவரே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. எங்களுடைய பலவீனத்தினால் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. பலவீனத்தில் நாங்கள் விழுந்து அநேக முறை நாங்கள் உம்மை காயமும் படுத்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. தகப்பனே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. என் மகனே, மகளே, வீறுகொள், துணிந்து நில். நீர் எந்த சூழ்நிலையிலும் அஞ்ச வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உன் கடவுளும் ஆண்டவரும் ஆகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் எடுத்து மாற்றுகின்றீரே ஆண்டவரே. பயத்தின் ஆவி அப்புறப்படுத்துகின்றீரே, துணிவை தந்திருக்கின்றீரே, உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றீரே. வாழ்நாளெல்லாம் எங்களோடு கூட இருக்க நீர் எங்களை தேற்றிக் கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த சூழ்நிலையிலும் அப்பா நாங்கள் உம்மை விட்டு வழி விலக்கி விடாதபடி உம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. திருப்பாடல்கள் 86வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் எளியவர்களாய் இருக்கின்றோம், வறியவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் அப்பா, நீர் மட்டுமே எங்களுடைய குரலுக்கு செவி கொடுக்கின்றீர். நீர் மட்டுமே நீர் எங்கள் முகமுகமாய் எங்களோடு பேசுகின்றீர். நீர் மட்டுமே எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீரே எங்களுக்கு நம்பிக்கையாய் இருக்கின்றீர். உம்மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளை ஆரம்பித்திருக்கின்றோம். உம்மீது பற்றுறுதி கொண்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இதோ அதிகாலையிலே எங்களோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தந்தையர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக பிள்ளைகள் இதோ என் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் தேவை. நான் இந்த உலகத்திற்கு பின்பாக அலைந்தது போதும், சாத்தானுடைய கரங்களை கோர்த்து அலைந்த நாட்கள் போதும், என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு நிம்மதி என்று சொல்லி உமது இரக்கத்திற்காக உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, அவர்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றிடுவீராக, நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கக்கூடிய பிளவுகளை எடுத்து மாற்றிடுவீராக, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நம்பும் மானிடர்கள் நற்பேறு பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று சொல்லி அவர்கள் இந்த நேரத்தில் தங்களுடைய விண்ணப்பங்களை உம்மிடம் ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். படைகளின் ஆண்டவரே, எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பவரே, யாக்கோப்பின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீர் நிலைகள் வழியாக நீர் கடந்து சென்றாலும் அவை உன்னை மூழ்கடிக்கப்பட மாட்டாய் என்று. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் குடும்ப பிரச்சனையின் காரணமாக மூழ்கடிக்கப்பட சூழ்நிலையில் இருக்கின்றோம். அநேக முறை ஐயோ இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றி எங்களோடு கூட இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லையே. அதிகாலையிலே உமது பேரன்பால் எங்களை நிரப்புகின்றீர், எங்களுக்கு நிறைவை தருகின்றீர். வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருகின்றீரே. தகப்பனே, இந்த சூழ்நிலையில் நாங்கள் எந்த ஒரு மனிதனும் நம்பி இருந்து விடாதபடி உம்மை மட்டுமே நம்பி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். உமது பாதுகாப்பின் நிழலுக்குள் கடந்து வர வேண்டும் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு புகலிடம் என்பதை நாங்கள் விசுவசித்து மற்றவர்களுக்கும் உம்மை அறிவிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது திரு சமூகத்தில் அழைத்து வரக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் பாதிப்பில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அவர்கள் மீது மனம் இறங்கி பாவங்களை மன்னித்து தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. உமது இரக்கமும் கிருபையும் உமது மகனிடம் இருந்து வரக்கூடிய நேரத்திலே அதை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஞானமுள்ள பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுத்தாரும் தாயே. அருளிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.